சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி நேயர்களுக்கு வணக்கம். சேலம் சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப் மிக அருகில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு சதுரடி, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், தனி காம்பவுண்டுங்க, நல்ல தண்ணி, போர் வாட்டர் எல்லாமே இருக்குது. மணலில் கட்டின வீடுங்க. வீடு கட்டி உங்களுக்கு பத்து வருஷம் ஆகுதுங்க. வீடும் அப்ரூவ்டு, லேண்டும் அப்ரூவ்டுங்க, ரெண்டுமே அப்ரூவ்டு இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகில் வடக்கு திசை பார்த்த வீடுங்க. ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்க்கிங்கு, டைனிங்கு, கிச்சன், பெரிய ஹால், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. பூஜை ரூம் இருக்குது. மணலில் கட்டின வீடுங்க. சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப் மிக அருகில். லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு இருக்குங்க. இதோட வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. தனி காம்பவுண்டு. மேலும் வீட்டின் பற்றி தகவல்களுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள்.